ஓகே. என் பேர் கவிதா. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலி எனக்கு L5 disk bulge. அந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு 3 மந்த்து ரெஸ்ட்டில் இருந்தேன். ரெஸ்ட் எடுத்தும் எனக்கு வந்து க்யூர் ஆகலை. அதுக்கப்புறம் எனக்கு ரிலேட்டிவ் ஒருத்தவங்களோட அவங்க கூட ஒர்க் பண்ணுற கொலீக் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்குன்னு ப்ராப்ளம் வெல்னஸ் சென்டர் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி விசிட்டிங் கார்டு எனக்கு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் அதை பார்த்துட்டு அப்புறம் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணேன். நான் இது மாதிரி ரொம்ப பெயின் அதிகமாக இருக்குது, எனக்கு இமீடியட்டாக எனக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொன்னேன். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. வரும்போது கொஞ்சம் பெயினோட தான் வந்தேன். இப்போ வந்து இங்கே ஃபஸ்ட்டு ஒரு சிட்டிங் வந்துட்டு போனதுக்கப்புறம் எனக்கு உண்மையாகவே பெட்டராக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த சிட்டிங்கில் எனக்கு வந்து இப்போ எப்படி பழையபடி நார்மல் லைஃபுக்கே நான் வந்து வந்துட்டேன். பெயின் வந்து கிடையாது. இதில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, வித்தவுட் மெடிசின், மெடிசினே இல்லாத ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இதுதான் நிறைய பேர் லைக் பண்ணுறதும் கூட. கண்டிப்பாக வந்து இந்த ப்ராப்ளத்துக்கு யார் யார் நிறைய பேர் தேடிக்கிட்டு இங்கேயும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இது லைஃப் லாங் நம்ம இதுதான் நம்ம லைஃபு, நம்மளால வெயிட் தூக்க முடியாது அப்படின்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே வாங்க. இந்த டிஸ்க் பல்ஜி, இந்த மாதிரி ஸ்பைன் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே வந்து இங்கே வந்து நல்லா வந்து ஒரு சொல்யூஷன் வந்து சிபி சார் வந்து தராங்க. வர்ற பேஷண்ட் கிட்ட வந்து பேஷண்ட்டாக ட்ரீட் பண்ணாமல் என்ன ப்ராப்ளம் என்ன, நமக்கு என்ன ப்ராப்ளம் எல்லாமே சார் வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணி நமக்கு ஒரு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக எல்லாமே சப்போர்ட் பண்ணி எப்படி பண்ணணும்னு எல்லா ஒரு சைக்காலஜிக்கலாக எல்லா ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சும் கொடுத்து பக்காவாக நமக்கு வந்து மென்டலியும் ரெடி பண்ணி ஃபிசிக்கலாகவும் ரெடி பண்ணி நம்மளை வந்து இது பண்ணுறாங்க. எனக்கு இதோட 4வது சிட்டிங். எனக்கு வந்து ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் சிட்டிங்க்கு அப்புறமே பெட்டர் தான். எனக்கு இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து பெயின் கிடையாது. நான் நார்மல் இதில் தான் இருக்கிறேன். வந்துட்டு சரி ஜஸ்ட்டு செக்கப் வந்து ஃபைனல் செக்கப் ஒன்று வந்துட்டு போயிடலான்ட்டு இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன். நான் நீங்களும் வாங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக நான் சொல்கிறது எந்த அளவுக்கு அது உண்மையாக இருக்குன்றதை ஃபீல் பண்ணுவீங்க. Thank you.